அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அத்துருசுல் முஹிம்மா பாடங்களில் இதுவரை இஸ்லாத்தின் அடிப்படைகள் என்ன என்பதையும், ஈமான் அல்லது அகீதா என்றால் என்ன, அதனுடைய அடிப்படைகள் என்ன என்பதையும் பார்த்திருக்கிறோம். ஈமானுடைய ஆறு அடிப்படைகளில் முதல் அடிப்படைதான் அல் ஈமானு பில்லாஹ், அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது. அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது என்று சொன்னாலே அதில் வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம்தான் தௌஹீதை நம்பிக்கை கொள்வது. அதாவது ஏகத்துவத்தை, ஓரிரை கொள்கையை, அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ் தனித்தவன், அல்லாஹ்வுக்கு இணை துணை யாரும் இல்லை, அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி வழிபட வேண்டும் என்கிற இந்த ஏகத்துவத்தை, தௌஹீதை நம்பிக்கை கொள்வது இதுவே மிக முக்கியமான ஒன்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை எந்தெந்த விதத்தில் ஒருமைப்படுத்த வேண்டும், அல்லாஹ் ஒருவன் என நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதை அறிஞர்கள் இரண்டு வகையாக பிரிப்பார்கள். தௌஹீதுல் கஸ்தி வ தலப் அல்லது தௌஹீதுல் இராத, தௌஹீதுல் இராதி என்று சொல்வார்கள். அதாவது அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி வழிபட வேண்டும், அல்லாஹ்வை மட்டுமே நாட வேண்டும். தொழுது நெருக்கத்தை தேடுவதாக இருந்தால் அல்லாஹ்வை நாடுங்கள், அல்லாஹ்வுக்காக தொழுங்கள். துவா செய்வதாக இருந்தால் கேட்டது கிடைக்குமே, பாதுகாப்பு தேடினால் அடைக்கலம் கிடைக்குமே என்கிற அந்த எதிர்பார்ப்போடு நாடி துவா செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வை நாடுங்கள். தௌஹீதுல் கஸ்தி வத்தலப் என்று சொல்வார்கள். அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவது. இன்னொரு வகைதான் தௌஹீதுல் மஅரிஃபதி வல் இஸ்பாத், அதாவது அல்லாஹ்வை அறிந்து கொள்வது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படிப்பட்டவன், அல்லாஹ் என்ன செய்கிறான், அல்லாஹ்வுடைய செயல்பாடுகள் என்ன, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தன்மைகள் பண்புகள் என்ன என்பதை அறிந்து கொள்வது, அதில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது. இது தௌஹீதுல் மஅரிஃபதி வல் இஸ்பாத் எனப்படும். இதைதான் பல அறிஞர்கள் மூன்று வகையாகவும் பிரித்து சொல்வார்கள். மூன்று வகையாக பிரித்து சொன்னால் இன்னும் மக்களுக்கு தெளிவாக புரியும் என்கிற அடிப்படையில் அதில் ஒரு வகை தௌஹீது ருபூபியா. தௌஹீது ருபூபியா என்று சொன்னால் அல்லாஹ் தான் ரப்பு, இறைவன்.
அவனை தவிர ரப்பு இறைவன் யாரும் இல்லை. அதாவது இறைவன் என்றால் யார்? இந்த அகிலத்தை படைத்து அதை பரிபாலிப்பவன், அதில் ஆட்சி செய்பவன். அவன்தான் உயிரை கொடுக்கிறான், அவன்தான் மரணிக்கச் செய்கிறான், அவன் நாடினால்தான் நோய் ஏற்படுகிறது. அடுத்து அவன்தான் ஷிஃபா தருகிறான், அவன்தான் உணவளிக்கிறான், அவன்தான் நமக்கு நீர் புகட்டுகிறான், அவன்தான் நம்முடைய பிரார்த்தனைகளை கேட்பவன், அவன்தான் நம்முடைய ஹாஜத்துகளை நிறைவேற்றுபவன், இரவு பகலை மாற்றி மாற்றி கொண்டு வருபவன் அவனே, சூரியனை சந்திரனை வசப்படுத்தியவன் அவனே. இங்கு ஒரு விஷயமும் மரத்திலிருந்து இலை உதிர்ந்து கீழே விழுவது என்கிற ஒரு விஷயம் கூட, ஒரு சின்ன காரியம் கூட அவனுடைய நாட்டம் இல்லாமல் அவன் செய்யாமல் நடப்பதில்லை என்பதாக உறுதியாக நம்ப வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே, அவன் அகிலங்களின் இறைவன், அகிலங்களின் ரப்பு. அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இறை தன்மை, இந்த ரப்புடைய தன்மை கிடையாது. அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அந்த தன்மை இருக்கிறது என்பதை நம்புவதுதான் தௌஹீதுர் ருபூபிய்யா. அல்லாஹ்வை தவிர யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், மா யம்லிகூன மின் கித்மீர், கித்மீருடைய கித்மீர் மீது கூட அவர்களுக்கு உரிமை இல்லை. கித்மீர் என்று சொன்னால் பேருத்தம்பல கொட்டை மீது ஒரு வெள்ளை நிற திரை போல் இருக்கும். அந்த வெள்ளை நிற அந்த தோல் தான் என்னது? கித்மீர். அல்லாஹ் சொல்கிறான், அந்த கித்மீருக்கு கூட அவர்கள் யார் இல்லை, உரிமையாளர்கள் இல்லை. வானங்கள் பூமி அதுக்கு மத்தியில் உள்ள எல்லா விஷயங்களுக்கும் உரிமையாளன், படைப்பாளன், பரிபாலிப்பவன் அல்லாஹ் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அவன்தான் என்னை மரணிக்கச் செய்வான், அவனை பிறகு என்னை உயிர்ப்பிப்பான். வல்லதி யுமீதுனி சும்ம யுஹ்யீன் வல்லதி ஹுவ யுத்இமுனி வயஸ்கீன், அவனே என் எனக்கு உணவு உணவளிக்கிறான், அவனை நீர் புகட்டுகிறான். வைதா மரிதுத்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோய்வாய்ப்பட்டால் அவனை எனக்கு ஷிஃபா தருவான். அல்லாஹ்வை தவிர மக்கள் எதையெல்லாம் வணங்கி வருகிறார்களோ அந்த பொய் தெய்வங்களால், அந்த பொய் கடவுள்களால் ஒரு ஈயை கூட என்ன செய்ய முடியாது, படைக்க முடியாது. படைப்பதை விடுங்கள், அந்த பொய் தெய்வங்களுக்காக வைக்கப்பட்ட அந்த உணவில் ஒரு சின்ன பகுதியை எடுத்து அந்த ஈ பறந்து விட்டால் அதை இவர்களால் வாபஸ் பெற முடியாது.
என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ் அத்தியாயத்தின் எழுபத்தி மூணாவது வசனத்திலே சொல்கிறார். ஆகவே அல்லாஹ் ஒருவனே ரப்பு, இறைவன் என்பதை உறுதியாக நம்புவது தௌஹீது ருபுபியா. இரண்டாவது வகைதான் தௌஹீதுல் உலூஹியா. அதாவது வணக்கத்திற்கு தகுதியுள்ளவன் அல்லாஹ் ஒருவனே, அவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது, அவனை மட்டுமே வணங்க வேண்டும். இதை தான் கலிமாவாக நாம் சொல்கிறோம், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். கலிமாவுடைய இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய நிபந்தனைகளையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆகவே அந்த நிபந்தனைகளோடு அந்த வார்த்தையை சொல்வது, நம்பிக்கை கொள்வது, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. ருபுபியா என்கிற அந்த இறை தன்மைகள், ரப்புடைய தன்மைகள் யாரிடம் இருக்குமோ அவனுக்கு தான் வணங்கப்படும் தகுதியும் இருக்கும். யாருக்கு இறைவனுடைய தன்மைகள் இல்லையோ, ரப் இல்லையோ, அவனுக்கு வணங்கப்படும் தகுதியும் அந்த அருகதையும் கிடையாது. அல்லாஹ் தான் ரப்பு, ஆகவே அவனை மட்டுமே வணங்க வேண்டும். இலாஹுக்கும் இலாஹு வாஹித், உங்களுடைய வணக்கத்திற்குரிய இறைவன் ஒருவனே. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். அல்லாஹ் அவன் எத்தகையவன் என்று சொன்னால் அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவன் நித்திய ஜீவன், அவன் படைப்பினங்களை நிலைநாட்டுபவன். ஆகவே அன்பானவர்களே, படைத்த அந்த அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவது என்பது தௌஹீதுல் உலூஹியா. மூன்றாவது வகைதான் தௌஹீதுல் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத். தௌஹீதுல் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு அழகிய பெயர்கள் உண்டு, அல்லாஹ்வுக்கு பண்புகள், சில தன்மைகள் உண்டு. அந்த பெயர்களையும் அந்த தன்மைகளையும் அந்த பண்புகளையும் எப்படி நம்ப வேண்டும் என்று சொன்னால், இந்த ஒவ்வொரு தன்மையிலும் ஒவ்வொரு பண்பிலும் ஒவ்வொரு பெயரிலும் அல்லாஹ் தனித்தவன். ஒரு தன்மையில் கூட அல்லாஹ்வுக்கு நிகராக எதுவும் இல்லை, யாரும் இல்லை. லைஸ கமிஸ்லிஹி ஷை வஹுவ ஸமீஉல் பஸீர். அல்லாஹ்வை போன்று எதுவும் இல்லை. அல்லாஹ் செவியேற்பவன், அல்லாஹ் பார்ப்பவன். அல்லாஹ் செவியேற்பவன், அல்லாஹ் பார்ப்பவன். அதற்கென மனிதர்களும் பார்க்கிறார்களே, மனிதர்களும் செவியேற்கிறார்களே, ஆகவே அல்லாஹ்வும் மனிதர்களும் ஒன்றுதான் என்று சொல்ல முடியுமா? நௌதுபில்லா. இல்லை. அல்லாஹ் செவியேற்பவன் பார்ப்பவன் என்று சொல்வதற்கு முன்பாகவே அல்லாஹ் சொன்ன விஷயம் என்ன? அல்லாஹ்வை போன்று எதுவும் இல்லை. அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் செவியேற்கிறான். அந்த தன்மையை அல்லாஹ்வுக்கு வேறு யாரோ கொடுத்ததெல்லாம் கிடையாது. அது அல்லாஹ்வுடைய தன்மை, அல்லாஹ்வோடு உண்டு. ஆனால் நாம் பார்க்கிறோம், செவியேற்கிறோம் என்று சொன்னால் இந்த தன்மையை தந்ததே அல்லாஹ் தான். இந்த ஒரு வித்தியாசமே போதுமே. அல்லாஹ்வை போன்று எதுவும் இல்லை. நமக்கு அந்த தன்மையை தந்ததே அல்லாஹ் தான். அல்லாஹ்வுக்கு அந்த தன்மையை யாரும் கொடுக்கவில்லை, அது அல்லாஹ்வுடைய தன்மை.
ஆகவேதான் அல்லாஹ் யாருக்கு அந்த தன்மையை கொடுக்காமல் படைக்கிறானோ அவர்கள் அந்த தன்மை இல்லாமல் பேச முடியாமல் காது கேட்காமல் பிறக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ்தான் ஒரே இறைவன் ரப்பு, அவனை மட்டுமே வணங்க வேண்டும். அவன் ஒவ்வொரு தன்மையிலும் தனித்தவன் என்பதை நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆகவே அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது தௌஹீத். இது ஈமானுடைய மிக மிக முக்கியமான அங்கமாகும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளிலே மேலும் ஈமான் தொடர்பான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.